அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அதிமுக முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்வர் ராஜா சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்வின் போது அமைச்சர்கள் Duraimurugan, E V Velu, Rajakannappan, P K Sekar Babu, சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், திமுக செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், தலைமை நிலைய செயலாளர்கள் துறைமுகம் காஜா, பூச்சி முருகன் உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அன்வர் ராஜா, தனது கொள்கையில் இருந்து தடம் புரண்டுவிட்ட அதிமுக தற்போது பாஜகவிடம் சிக்கிக் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். அதிமுகவை அழிப்பதுதான் பாஜகவின் நோக்கம் என்றும் அன்வர் ராஜா கூறினார்.
தன்னுடைய கொள்கையிலிருந்து தடம் புரண்டு இப்போது பிஜேபியின் கையில் சிக்கி இருக்கிறது. கூட்டணி எல்லாம் அங்கு கிடையாது. அண்ணா திமுகவை சீரழிப்பதற்குத்தான் பிஜேபி அண்ணா திமுகவோடு சேர்கிறது. இதற்கு ஏராளமான முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. அதை போல எந்த கட்சியில் இவர்கள் சேர்ந்தாலும் சரி, அந்த கட்சியை அழிப்பதுதான் அவருடைய நோக்கம். இப்போது அண்ணா திமுகவை அழித்துவிட்டு அதற்கு பிறகு திமுகவோடு ஃபைட் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவைத்தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியில் அந்த அஜெண்டா தான் இப்போது அதைத்தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய அன்வர் ராஜா தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தார். தற்போது திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் யாரும் தமிழ்நாட்டில் இல்லை என்றும் அவரே மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும் என்பதே மக்களின் விருப்பம் என்றும் அன்வர் ராஜா கூறினார்.
நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இணையான தலைவர் யார் சொல்லுங்கள் பார்க்கலாம். யாரும் இல்லை. ஏனென்றால் மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தான் இதற்கு காரணம். நிச்சயமாக தளபதி அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதி அவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து பிஜேபிக்கு எதிர்ப்பை கூர்மைப்படுத்திய தலைவரும் நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள்தான், தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள்தான் இந்தியாவுக்கே உதாரணமாக திகழ்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் மீண்டும் வர வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள், விரும்புவார்கள். நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொல்லவில்லை. என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும், என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், அந்த கூட்டணியில் பிஜேபியும் இடம்பெறும் என்று தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மூன்று முறை அவர் பேட்டி தந்திருக்கிறார். ஒரு இடத்தில் கூட திரு அமித்ஷா அவர்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று குறிப்பிடவில்லை.